வணக்கம் சொந்தங்களே. பிறரை குறை சொல்லாமலும் நாம் நடக்கும் வழியில் குற்றம் நேராமலும் பார்த்து கொள்ளுங்கள். நல்லதே நம் வாழ்விலே நடக்கும். கடுகடுத்த எண்ணம், கடுகடுத்த எண்ணம், கடுகடுத்த பேச்சு, கடுகடுத்த முகம் இவற்றை கைவிடுங்கள். அனைவரிடமும் அகம் குளிர முகமலர்ச்சியுடன் பழகுங்கள். இந்த வாழ்க்கை என்னும் இந்த பயணம் நன்றாக நலமாக அமைய வேண்டுமென்றால் எல்லோரிடத்திலும் அன்பாக பழகுங்கள், இன்முகத்தோடு பேசுங்கள். கடுகடுத்த முகத்தோடு கடுகடுத்த வார்த்தைகளை நீங்கள் கடுப்பாக பேசிக் கொண்டிருந்தீர்களேயானால் உங்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை சுற்றியுள்ள எல்லோருடைய வாழ்க்கையும் உங்களால் கடுகடுத்தே இருக்கும். குழந்தைகளிடத்தில், பெற்றோர்களிடத்தில், மனைவியிடத்தில், சுற்றத்தார்களிடத்தில் எப்போது கண்டாலும் இன்முகத்தோடு பேசுங்கள், நலம் விசாரியுங்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யாவிட்டாலும் நீங்கள் அவர்களுக்கு நல்ல ஒரு பாதையை காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.